அக்கா, அம்மா, வாங்க சாப்பிடுவோம். நம்மளும் சாப்பிட்டுட்டு படுப்போம். நேரம் ஆயாச்சுல, நாளைக்கு காலையிலே எந்திக்கணும். ஆ, என்ன வார ராணி, உறக்கமே வர மாட்டேங்கி, அதனால தான் அப்படியே இருக்கோம். ஏட்டி, காலையில நாளைக்கு எத்தனை மணிக்கு கொடியேத்து விழா? ஐயே, அதை நோட்டீஸ்ல நான் பார்க்கவே இல்லையே. பார்த்துட்டு சொல்லுங்கம்மா. எதுக்கும் நீ காலையிலே எந்திரிச்சிரு. அதெல்லாம் காலையில எந்திரிச்சிரும் டி. இந்த பிள்ளைகளை எழுப்பி விடணும்ல காலங்காத்தாலே. ஆமா, எல்லாவளும் அண்ணன் ரூமுக்குள்ள கடந்து கக்கப்பக்க கக்கப்பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்காளுவோ. எப்ப எந்திப்பாளுவோ காலையில? இப்பவே மணி 11 ஆயாச்சு. நான் அப்பதே போகும்போது எல்லாரும் பாய விரிச்சு படுத்தாச்சு. இன்னுமா உறங்கல? ஆமாக்கா, இன்னும் சிரிச்சிட்டு கக்க பக்க கக்கபக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்காளுகோ. இருக்கட்டுடி, வயசு பிள்ளைன்னா அப்படிதான் இருக்கும். சிரிச்சு எடுத்து கலகலன்னு தான் இருக்கும் வீடு. இன்னும் நைட்டுக்கெல்லாம் தூக்கமே வராது. நாளைக்கு காலையில என்ன ட்ரெஸ் போடணும், எப்படி மேக்கப் போடணும்னு ஒன்று ஒன்றா பேசிட்டு இருப்பாளுவோ. வள்ளியம்மா, உனக்கு மேக்கப் அது இதெல்லாம் தெரிஞ்சிருக்கே. எம்மா, உன் முடி பூரா வெள்ளை கலர்ல ஆயிட்டேம்மா. கொஞ்சம் டை ஏதாவது அடிக்கலாம்ல? எதுக்குடி, பேத்தியெல்லாம் கட்டி கொடுக்க வேண்டிய வயசு வந்தாச்சு எனக்கு. இனிமேலாம் டை அடிக்க போறேன். கட்டி கொடுக்கல, இனிமே தானே கட்டி கொடுக்க போற. கொஞ்சோண்டு டை அடிமா, அந்த ஃப்ரண்ட்ல மட்டுமாது. ஒரு மாதிரி ஃபுல்லா வெள்ளை கலர்ல இருக்கு. <laughs> இருக்கட்டுடி, எதுக்கு இந்த வயசுல டை கீயெல்லாம் அடிச்சிட்டு? நீங்கெல்லாம் நல்லா இருங்க மக்களே, அது போதும் அம்மைக்கு. <laughs> ஏடி, அது கேட்கணும்னு நினைச்சேன். இந்த ஜனனிக்கு எத்தனை வயசாவு? கட்டி கொடுக்கக்கூடிய வயசு வந்தாச்சுலா? ஆமாம்மா, அதெல்லாம் எப்பயோ வந்தாச்சு. கட்டி கொடுக்க வேண்டியதான். ஆனா அவங்க அப்பா தான் இன்னும் ஒரு வருஷம் போட்டும் 2 வருஷம் போட்டுன்னு மகளை கூடயே வச்சுக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஏம்மா, அதுக்கெல்லாம் நேரங்காலம் வரட்டுமா. இப்பவே பிடிச்சி பிள்ளைகளை கட்டி வைக்க வேண்டாம். அவ இன்னுமே ஒரு பொறுப்பான பொண்ணு ஆகணும்ல. சும்மா பிடிச்சி கட்டி கொடுத்து மாதிரி அந்த வீட்டில் போய் சண்டை போட்டுட்டு கிடக்குதுக்கா? ஏட்டி, அதெல்லாம் கல்யாணம் ஆனா சரியாயிரும். உங்களையெல்லாம் கட்டி கொடுக்கும்போது நீங்க என்ன எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு கல்யாணம் பண்ணி போனீங்க? அங்க போய் ஒன்னொன்னா கத்துக்க வேண்டியதானே? ஏம்மா, ஜனனி எங்களை மாதிரி கிடையாதும்மா. அவளுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து ஒண்ணுமே தெரியாது. அடுப்புல ஒரு சுடு தண்ணி கூட அதுக்கு வைக்க தெரியாது. இனிமே இவளை கட்டி கொடுத்து போற இடத்துல மாமியாரை போட்டு கஷ்டப்படுத்துக்கா? எங்களையெல்லாம் நீ கட்டி கொடுக்கும்போது ஓரளவுக்கு எங்களுக்கு எல்லாம் தெரியுமா. ஒரு கூட்டு பொரியலாவது வைக்க தெரியும். அந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது பாத்துக்கோ. நீ இங்கே தானே நிப்ப இன்னும் கொஞ்ச நாளைக்கு. அவளுக்கு நல்லா சமையலெல்லாம் கற்றுக் கொடுத்து விடலாம். யாரு அவளா? அவளை நீ சமையல் கற்றுக் கொடுக்க போற. அவ அடக்கல கிட்ட சாப்பாடு வேணும்னு கேட்கறது கூட அந்த பிள்ளை வராதுமா. உனக்கு அவளை பத்தி தெரியாது. அவங்க அப்பா செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவ என்ன சொல்லுகாளோ அதான் நடக்கும். அவளா வந்து எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுகாளோ அப்பதான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு. அது வரைக்கும் பிள்ளைய கூடயே வச்சிருப்பாரு. ஆனா எனக்கு என் ரெண்டாவது பிள்ளைய பத்தி கவலையே கிடையாது. அவளை இப்ப கல்யாணம் பண்ணி விட்டாலும் அவ ஜாலியா போயிருவா. <laughs> ஏட்டி, அப்ப நான் ஒரு யோசனை சொல்லட்டா? ஏம்மா, இந்நேரத்துல பேச வேண்டிய பேச்சாம்மா இதெல்லாம்? போய் கிடந்து உறங்கு போ அம்மா. ஏட்டி, உங்க அண்ணன் பையன் இருக்காம்ல ஆதி, அவனுக்கு பேசாம நந்தினி கட்டி வச்சிருவோம். நம்ம இப்பவே பேசி முடிச்சிருவோம். ஏம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? ஏன் டி, குடும்பம் விட்டு போகாம இருக்கணும்னா அந்த பையனுக்கு நம்ம, அவனுக்கு தான் ஒண்ணுக்கு நாலு அஞ்சு முறை பொண்ணு இருக்கு. அவனுக்கு ஏத்த மாதிரி நந்தினி, சத்யா, சுவானி இவங்க மூணு பேர் தான். நம்ம அவ வந்து சின்னவா, இவ ஜனனி வந்து ஒரு வயசு என்னமோ பெரியவா, 3-2 மாசம் பெரியவ தான் வரும். அதனால இருக்காத்த பொண்ணுல மூணு பேர்ல ஒண்ணு பிடிச்சி கட்டி வைக்க வேண்டியதானே? அம்மா, அந்த காலத்துல தான் இப்படிதான் முறை பையனெல்லாம் பிடிச்சி கட்டி வைப்பாங்க, இந்த குடும்பம் விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் அப்படி கிடையாதும்மா. பிள்ளைகள் என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கு, என்ன கற்பனை கட்டிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. நம்ம அதையெல்லாம் உடைக்க கூடாதுமா. அந்த பிள்ளைகள் படிச்சு நல்ல வேலைக்கெல்லாம் போட்டும். இப்பவே இந்த கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசாத மணி.
ஏட்டி, அந்தந்த நேரத்துல கெட்டி கொடுத்துடணும் பிள்ளைல. சும்மா இப்படி வீட்டுல எல்லாம் வச்சக்கூடாது. ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் சரி கிடையாது பாத்துக்க. இதுக்கு என் மாமியாரே தேவையில்ல போல இருக்க. ஏட்டி, உன் மாமியார் சொன்னது தப்பே கிடையாது. ஆனா படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பேசுனதுல எனக்கு கோவம் வந்துச்சு. இப்பவே உனக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு சொல்லல. ஒரு 2-3 வருஷத்துல பெரியவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருடி. இப்பவே ஏதாவது நல்ல சம்மந்தம் வந்துன்னு வச்சுக்கோயேன், பேசி முடிச்சிரு. ஏமா சும்மா இருமா, நீ வேற சின்ன பிள்ளைகளுமா அதிக. ஏட்டி, பெத்தவங்களுக்கு எல்லாரும் சின்ன பிள்ளைகள் தான். நீங்க ரெண்டு பேரும் வச்சிருக்கிறது ரெண்டு ரெண்டு பொட்டை பிள்ளைல. பேசாம பெரியவளை ஒரு 2-3 ஒரு வருஷத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துரு. ரெண்டாவது உள்ளவளுக்கு நம்ம ஆதியே பேசி முடிச்சிரு. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். மாதிரி இதுகள் ஏதாவது குழியில போய் விழுந்துடக்கூடாது. ஏம்மா, என் பிள்ளைகளெல்லாம் அப்படி கிடையாதும்மா. கண்டிப்பாக ராணி பிள்ளைகள் அப்படி கிடையாது. நம்ம பிள்ளை பொம்பளை பிள்ளைகள் யாருமே அப்படி கிடையாதும்மா. எல்லாரும் நம்ம பேச்சு தான் கேட்பாவ. ஆனால் அவங்களுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அவங்க படிக்க வேணும், படிக்கணும்னு நினச்சா படிக்கட்டும், மேற்கொண்டு மாதிரி வேலைக்கு போகணும்னு நினச்சா போகட்டும். சும்மாவா நம்மளாம் படிக்க வைக்கும்? ஒரு 2-3 வருஷம் வேலைக்கெல்லாம் போயிட்டு மாதிரி அதுக்கப்புறம் கெட்டி கொடுக்கலாமா? இப்போ நம்ம வீட்டில் எல்லா பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகளுமா. ஜனனிக்கு வேணா ஒரு 2 வருஷம் முடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அக்காள் தங்கச்சி ஒன்றுக்கு ஒன்று மிச்சம் கிடையாது. நான் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. மாதிரி உங்கள் இஷ்டம். நான் படுக்க போறேம்மா. ஏக்கா, என்னக்கா அம்மா இப்படி பேசிட்டு போறா? ஆமாம், அம்மா இப்படியெல்லாம் பேசினாலும் எனக்கு ஒரு மாதிரி மனசு இதாக இருக்குது. எதுக்குக்கா? நம்ம பிள்ளைகளை பற்றி நமக்கு தெரியாதா? நம்ம பிள்ளைகள் நம்ம பேச்சு தான் கேட்கும். அதுக்கு இப்படி எந்த குழியிலையும் போய் விழுந்துடாது. அந்த நம்பிக்கையில தான் நானும் இருக்கேன். அம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு போனாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி. அக்கா, நம்ம பிள்ளைகள் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும்க்கா. அம்மா அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு போறாவ. அம்மா ஏன் அப்படி பேசிட்டு போறான்னு தெரியுமா? அவங்களுக்கும் வயசாயிட்டே வருவில்ல. அவங்க ஏதாவது ஒரு பேரம்பேத்திகளுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கணும், அதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தான் அப்படியே பேசிட்டு போறா. சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லி. மாதிரி நம்ம பிள்ளைகள் எல்லாம் தப்பா சொல்லிட்டு போகல. ஆ, அது என்னமோ சரிதான். சரி வாக்கா, நம்ம போய் படுப்போம், நேராயிட்டு. ஆ சரி ராணி, வா. உங்க வீட்டுக்காரையவே எப்படி வருவாவ? நாளைக்கு காலையில திருவிழா டைம்ல வந்துனே அப்படின்னு சொன்னாவ. நீ என் கூட ரூம்ல படுக்கா, அம்மா அந்த ரூம்ல படுக்கட்டு. ஆ சரி டி.
உமா.
வாங்க, தண்ணி ஏதாவது வேணுமா?
உமா, நான் ரொம்ப நேரமா அங்கே தான் நிக்கேன். நீ அழுதுட்டு நிக்கிறது எனக்கு தெரிஞ்சுது. எதுக்கு அழுதுட்டு இருக்க உமா?
ஒன்றும் இல்லைங்க.
உமா, எதுனாலும் சொல்லு உமா. நம்ம ரெண்டு பேரும் இது வரைக்கும் எதுவுமே மறைச்சது கிடையாது. என்ன விஷயம்? உடம்பு எதுவும் சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போலாமா?
அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு ஏதோ மனசு கஷ்டமா இருக்கு.
எந்த காரணமும் இல்லாம எதுக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க? ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கணும்ல.
ஏங்க, நான் மத்தியானம் போல ராணி அக்கா வீட்டுக்கு போயிருந்தேனா?
சரி, அங்க யாராச்சும் ஏதாவது சொன்னாவளா?
இல்லைங்க, அவங்களுக்கும் நம்மள மாதிரி பெரிய குடும்பம் தான். அவங்க அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், பிள்ளைங்கன்னு எல்லாரும் வந்திருக்காவ. நமக்கும் அதே மாதிரி பெரிய குடும்பம் தானேங்க. யாராச்சும் ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காவளா? நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோன்ற ஒரே காரணத்துக்காண்டி நம்மளை இப்படி ஒதுக்கி வச்சிட்டாங்கல்லங்க.
உமா, அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத உமா. நம்ம கல்யாணம் பண்ணும்போதே நமக்கு தெரியும் நம்ம குடும்பத்துல இப்படிதான் ஒதுக்கி வைப்பாங்கன்னு சொல்லி. ஏதோ அவங்களுக்கு கடமைன்னு சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சாவ. அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட, ஏன் கண்மணி பிறந்தப்ப கூட யாரும் வந்து எட்டி பார்க்கல.
ஒரு பொண்ணோட லைஃப்லேயே நிறைய ஹெல்ப் தேவைப்படுறது, மென்டலி ஃபிசிக்கலி நிறைய ஹெல்ப் தேவைப்படுறதே அவங்க ப்ரெக்னென்சி டைம்ல தான். அப்போவுமே நான் மட்டும்தான் உன் கூட இருந்தேன். உங்க அம்மா கூட என்னான்னு எட்டி பார்க்கல. அப்போ வராதவங்களா இப்போ திருவிழாக்கு வர போறாங்க? இதெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா மாதிரி நம்ம லைஃப்ல நடக்க சந்தோஷமான சின்ன சின்ன சந்தோஷமான விஷயத்த கூட நம்ம என்ஜாய் பண்ண முடியாம போயிரும்.
தெரியலைங்க, நான் இப்போ அவங்கள கூட்டிகிட்டு வரணும், வந்து தான் ஆகணும்னு எல்லாம் சொல்லலை. ஆனால் அங்கே போனேன்னா அவ்வளோ பேர் இருந்தாங்க சந்தோஷமா, அந்த வீடே கலகலான்னு இருந்துச்சு. அதை நினச்சி எனக்கு ஒரு மாதிரி வருத்தமாயிட்டுங்க. மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ஏன் உமா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டா நீ தப்பா நினைக்க மாட்டேலா?
கேளுங்க.
நான் உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறனோ?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் உங்கள் கூட நல்ல சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆனால் திடீர்னு எனக்கு எங்கள் வீட்டு ஞாபகம் வந்துடுச்சு, அவ்வளோதான். அதுவும் எங்கள் வீட்டு ஞாபகம் மட்டும் இல்லை, உங்களுக்கும் அதே மாதிரி தானே. அம்மா, அப்பா, தங்கச்சி, அண்ணன்னு நிறைய பேர் உண்டு. எல்லாரும் ஞாபகம் வந்ததில் ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சுங்க. மற்றபடி நீங்கள் எனக்கு கஷ்டம் கொடுக்குறேன்னெல்லாம் நான் சொல்லவே இல்லையே.
இல்ல உமா, நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்காத. எனக்கே கேட்கணும்னு தோணுச்சு. உன்னை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிட்டு வந்ததுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை. இல்லைன்னா உங்க வீட்டில் நான் சொன்ன மாதிரியே நல்ல பையனை நீ கல்யாணம் பண்ணி இன்னைக்கு நீ அவங்க கூடயே சந்தோஷமா இருந்திருக்கலாம்ல.
ஏங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க. எனக்கு உங்கள் கூட இருக்கிறதா சந்தோஷம். இனிமேலும் கடைசி வரைக்கும் நான் உங்கள் கூட தான் இருப்பேன். எனக்கு யாருமே வேண்டாங்க, நீங்களும் கண்மணி மட்டும் போதும்.
சாரி உமா.
நீங்க இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் பேசாதீங்க. நான் ஃபீல் பண்ணவே கிடையாது. நான் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கேன். உங்க கூட நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசி என்ன கோவப்படுத்தாதீங்க.
சரி, ஃபீல் பண்ணிக்காத, வா நம்ம போய் படுத்துக்கலாம். எனக்கும் காலையிலே எந்திக்கணுமா. நீ கொஞ்சம் லேட்டாவே வா. நீ வந்து ராணி அக்கா அவங்கெல்லாம் வரும்போது கூட வா. நான் கொஞ்சம் சீக்கிரம் போகணும், கோயிலுக்கிட்ட நிறைய வேலை இருக்கு பார்த்தியா, அதுக்கு தான்.
சரிங்க, நான் ஃபீல் பண்ணேன்னு நினச்சி நீங்களும் எதுவும் வருத்தப்படாதீங்க. நான் உங்க கூட ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். நாளைக்கு திருவிழாக்கும் நம்ம ஜாலியாக நிற்கலாம். நீங்கள் வந்து காலையில் போதா இருந்தால் எத்தனை மணிக்கு அலாரம் வைக்கணும்னு சொல்லிட்டு படுங்க. நான் கரெக்டாக அலாரம் வச்சு உங்களை எழுப்பி விட்டுருவேன், சரியா?
ஆ சரி சரி.
சரி வாங்க போய் படுப்போம். எப்பா எப்பா, அம்மா வராங்க. எப்பா இன்னைக்காச்சும் கேட்டிருப்பா.
சியானா நீ கேளு, நான் கேட்டேன்னா அவன் நாயை ஊத்துட்டுருவா.
எப்பா அம்மா என்ன மட்டும் விட்டா வைக்க போறா? எப்பா நீயே கேளுப்பா, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுகே.
ஏம்மா இவன் மூஞ்சிய பார்த்தாலே பயமா இருக்க, ராத்திரி கத்தி கூப்பாடு போட்டுருவா கேட்டா.
எப்பா கேளுப்பா. என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்ன வேணும்? எம்மா அப்பா உங்கள்கிட்ட ஏதோ கேட்கணுமா?
ஏம்மா இந்த பிள்ளை நம்மளை மாட்டி விட்டுடுச்சே. ஏ சியானா, நான் கேட்டேன்னா இன்னைக்கு வீட்டில் சண்டை தான் நடக்கும்.
எப்பா இல்லைனாலும் நம்ம வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை தான் நடக்கும். நீங்க கேளுங்கப்பா, அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாவ. சிரிச்சுட்டே அம்மா ஓகேன்னு சொல்லுவாங்களே பாரு. இப்ப ரெண்டு பேரும் என்ன விஷயம்னு கேட்க போறீங்களா இல்லையா? எனக்கு நல்ல உறக்கம் வருது, நாளை காலையில எந்திக்கணும்னா.
அது வந்து வசந்தி, இது திருவிழால நாளைக்கு நான் எல்லார் வீட்லேயும் நிறைய விருந்துக்காரு இந்த சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காவ. நம்ம வீடு பாரு வெறிச்சோடி கிடக்கு. அதனால
அதனால என்ன வேணும்?
சியானா, அவ கோவப்பட ஆரம்பிச்சாச்சு. போதுமா, போய் கடந்து உறங்கு போ.
அதனால என்ன வேணும்னு கேட்டேன். இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா?
வசந்தி, இப்ப நான் கேட்டாலும் சண்டை வரும், கேட்கலனாலும் சண்டை வரும். என் பிள்ளைக்காண்டி நான் கேட்கணும்ல. சியானா கொஞ்சம் முன்னாடி வந்து எல்லாரும் வீட்லயும் சொந்தக்காரவெல்லாம் வந்திருக்காவ, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, நம்ம வீட்டில் யாருமே இல்லை, அதனால பாட்டியும் அத்தையும் எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். உன்கிட்ட கேட்காம நான் என்னைக்கு என்ன செஞ்சிருக்கேன்? அப்புறம் இந்த வீட்டில் பேயாட்டம் ஆடிட்டு வரலாம். அதனால தான் உன்னை கூப்பிட்டு கேட்கலான்னு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம்.
ஓ, அப்பனும் மகளும் இதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. எம்மா வேண்டாம்மா, சண்டை போடாத, நான் போய் படுக்கேன். நாளைக்கு காலையில கோயிலுக்கு போகணும்ல. எந்திரிச்சு போ.
பாவம் என் பிள்ளை என்னானி சங்கடப்பட்டுட்டு போறா பத்தியா? எல்லாம் உன்னாலதான் வசந்தி. எனக்காண்டி இல்லைனாலும் சியானாக்காண்டியாச்சும் எல்லாரையும் கூப்பிட்டுருக்கலாம்ல. அவளுக்கும் வீட்டில் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து நிற்கணும்னு ஆசை. இந்த வயசுல ஒரு பிள்ளை ஆசைப்பட்டு இதெல்லாம் கேட்கறான்னா நம்ம செஞ்சு கொடுக்கணும் வசந்தி. உன் கோவத்தை எல்லாம் இப்படி காமிச்சிட்டு இருக்க கூடாது பசங்க மேல.
அப்படியா? அதெல்லாம் எனக்கு தெரியும். அவ கஷ்டப்பட்டுட்டு தான் போறான்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன செய்யுதுக்கு, உங்க அம்மையும் தங்கச்சிக்கு சுபாவம் அப்படிலாம் இருக்கு. கொண்டு வந்து இங்கே விட்டா என்ன செய்யணும்? பேசாம ஒரு மூலையில இருந்தோமா, நம்ம கொடுத்ததை சாப்பிட்டோமா, திருவிழா பார்த்தோமா, போனோமான்னு இருக்கணும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து என்ன செய்வாவ? ஏதோ ஹோட்டலுக்கு வந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துட்டு எனக்கு இதுதான் வேணும், நான் அதுதான் சாப்பிடுவேன், நான் இது குடிக்க மாட்டேன், அதுதான் குடிப்பேன், காஃபியை போடு டீயை போடுன்னு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அதே தான் செஞ்சுட்டு இருப்பாளுகோ. ஏன் எனக்கு திருவிழா பக்கந்தமா? மற்ற வீட்டில் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்கன்னா அவங்க அவங்களுக்கான வேலையை பார்க்கறது, உதவி பண்ணதுன்னு இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் பெட்டில் ஏறி மக்க மலக்க படுத்துட்டு நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துட்டே இருப்பாளுகோ ரெண்டு பேரும். இதுக்கு அவங்க ரெண்டு பேரும் வராமே இருக்கலாம், அங்கேயே இருக்கட்டும்.
இவள்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. பேசாம நம்ம படுத்து உறங்கிடுவோம். அப்புறம் நாளைக்கு திருவிழாதுமா மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு தான் இருக்கணும்.
என்ன நான் பேசுறதுக்கு எதுவும் பதில் சொல்லல?
ஒன்றும் இல்லை வசந்தி, எனக்கு உறக்க வருது, நான் படுக்கேன், நீயும் வந்து படுத்துக்க.
அந்த பயம் இருக்கட்டும். இந்த மனுஷன் என்ன இன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுகாரே. நம்ம பேசுனதுக்கு எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. அப்ப நல்ல மூட்ல தான் இருக்காரு போல இருக்கு. நைஸா கேட்டு பார்ப்போமா? ஆனதாகட்டும், கேட்டு பார்ப்போம். ஏங்க, நம்ம வீட்டில் விருந்துக்காரெல்லாம் வரணும்னு எனக்கும் ஆசை தாங்க.
அதுக்கு நீ வராண்டான்னு சொல்லியாச்சுல, பேசாம உறங்கு. நானும் இனிமே யாரையும் கூப்பிட மாட்டேன் நம்ம வீட்டுக்கு.
ஏங்க நான் சொல்லதை முழுசா கேளுங்க, எதனால நான் அப்படி சொல்லிக்கேன்னு. இப்போ உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் வந்து நின்னாவன்னா எனக்கு திருவிழா பார்க்க முடியாதுங்க. அவங்க அது இதுன்னு சாப்பிட மாட்டாவ. அவங்களுக்கு பிடிச்சதை தான் வச்சு கொடுக்கணும். கோயிலே சாப்பாடு உண்டு 10 நாள். காலையில சாப்பாடு மட்டும்தான் நம்ம வீட்டில் பண்ணுவோம். அதுக்கே ஒரு 4-5 வெரைட்டியில் சொல்லுவாவ. நான் ஏதாவது ஒன்றை வச்சு கொடுத்துட்டு நம்ம வெளியே போகலான்னு பார்ப்போம்.
இப்போ உங்க அம்மையும் உங்க தங்கச்சியும் வந்து நின்னா என் நிலைமை இதுதான். ஆனா நான் வேற ஒரு ஐடியா சொல்லட்டா?
என்ன ஐடியா வசந்தி, சொல்லு. நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வந்தா சியானா ரொம்ப சந்தோஷப்படுவா. அதனால தான் நான் உங்ககிட்ட இவ்வளோ கெஞ்சிட்டு இருக்கேன். நீ எது சொன்னாலும் கேட்கலாம்.
ஆ சொல்லுங்க, கேளுங்க. இப்போ உங்க அம்மாவும் தங்கச்சியும் வந்து நின்னா என் நிலைமை என்னன்னு சொல்லிட்டோம்ல. ஆனா எங்க அம்மாவும் என் அக்காவும் வந்து நின்னான்னு வச்சுக்கோயேன், நம்ம வீட்டுல விருந்துகார் வந்த மாதிரி இருக்கும், சியானா சந்தோஷப்பட்ட மாதிரி இருக்கும். எப்படி ஐடியா? என்ன இவர் ஒண்ணுமே சொல்லாம போறாரு? ஏங்க, நான் கேட்டதுக்கு நீங்க எதுவும் பதில் சொல்லாம போறீங்க? எங்க அம்மாவை இப்ப கூப்பிட்டா கூட காலையில பஸ்ல வந்துருவாவ. கூப்பிட்டா?
ஏ வசந்தி.
என்ன இந்த மனுஷன் கோவப்படுறாரா இல்ல சரின்னு சொல்ல போறாரான்னு தெரியலையே.
கொஞ்சம் இங்கே பக்கத்துல வாயேன்.
ஆ என்னங்க சொல்லுங்க. சீக்கிரமா போனை போட்டாதான் அவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவாவ. ஃபோன் போட்டு சொல்லட்டா? ஏம்மா என்ன அடிச்சு போட்டாரே, ஐயோ.
இங்கே பாரு, ராத்திரி நேரம், அதனால இப்படி உன்னை விட்டுட்டு போறேன். இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை நீ என்கிட்ட பேசுன அப்படியே உன்னை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொலை பண்ணி போட்டுருவேன், பாத்துக்க.
ஐயோ எம்மா விடுங்கங்க, எங்க கழுத்தை விடுங்க, எங்க கழுத்தை விடுங்கங்க. இப்ப நான் என்னது கேட்டுட்டேன், நீ என் கழுத்தை பிடிச்சு திரிச்சு கொலை பண்ண வரீங்க? ஆ?
இங்க பாரு, பேசாத, நீ போயிரு. எங்க வீட்ல இருந்து யாரும் வரக்கூடாதுன்னா உன் வீட்ல இருந்து யாரும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. எவளாச்சும் இங்க வந்தாங்கன்னா அவ்வளவுதான், அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பிச்சு விட்டுருவேன்.
இப்ப எதுக்கு இவ்வளவு ஓவரா சீன் போட்டு இருக்கேவ? எங்க அம்மையும் எங்க அக்காலும் வரதா இருந்து இந்த வீட்டுல ஒரு நிம்மதி குறவும் வராது. ஆனா உங்க அம்மையும் உன் தங்கச்சி வந்தான்னு வச்சுக்கோயேன், இந்த வீடு அப்படியே தலைகீழ திருப்பி வச்சிருவாவ. அதுக்கு தான் எங்க அம்மையும் அக்காளே கூப்பிடுன்னு சொன்னேன். அது உங்களுக்கு பொறுக்கலையோ?
போ ஒளிஞ்சு.
ஏம்மா என் குறுக்கு போச்சே, இந்த மனுஷன் எட்டி விட்டுட்டாரே, என் குறுக்கு போச்சே, ஐயோ அம்மா.
அந்தே நீ அங்கனே கடந்து செத்து தொலை. நமக்குன்னு வந்து வாட்ச் இருக்கு பாரு.
ஏம்மா இங்கனே கடந்து உறங்குவோம்.